மழை பிடிக்காத மனிதன் விஜய் மில்டன் இயக்கத்தில் vijayantony, Sarathkumar, Sathyaraj, Megha Akash, Dhananjay, Murali Sharma ஆகியோர் நடித்த படம் தான் வந்து. கதை உரையாடல் எல்லாமே வந்து யார் அப்படின்னா வந்து நம்ம விஜய் மில்டன் தான் வந்து. இசை வந்து அச்சு ராசமணி. படத்தோட கதை என்ன அப்படின்னா வந்து ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர், அவருக்கு அந்த ஒரு மழை ஒரு நாள் பெய்கிற மழையினால் அந்த மழை பிடிக்காத மனிதன், மழையே பிடிக்காம போகுது, அந்த மழையினால் நடக்கக்கூடியதான் வந்து கதை அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அதுதான் இல்லை. கதையோட ட்ராக்கே வேறு. சரத்குமாரோட தங்கச்சி தான் வந்து vijayantony லவ் பண்ணுற பொண்ணு. ஒரு கட்டத்தில் வந்து ச விஜய் ஆண்டனியை வந்து லவ் பண்ணுற பொண்ணு இறந்துருவாங்க. ச vijayantony வந்து சாகக்கூடிய நிலமையில vijayantony வந்து சரத்குமார் வந்து காப்பாற்றி அந்தமான் தீ தீவுக்கு வந்து vijayantony அனுப்பிச்சிருப்பார். யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜய் ஆண்டனியை ஒரு மிரட்டி வச்சிருப்பார். இவர் மிலிட்ரி ஆஃபீஸர்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. ஆறு மாதமாக வந்து ஒரு வில்லன் கேங் வந்து விஜய் ஆண்டனியை தேடிக்கிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா வில்லனோட பையனை vijayantony வந்து கொன்றிருப்பார். இப்படி தான் வந்து கதை போய்கிட்டு இருக்கும். செகண்ட் பார்ட்டில் வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து vijayantony யார், விஜய் ஆண்டனியோட லவ் பண்ணுற பொண்ணை பற்றி எதுவுமே வந்து கதையில் வராது. இது எல்லாமே நான் சொல்கிற எல்லாமே வந்து காட்சி படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடக்கிறது. க படம் ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து கதை வந்து எங்கே போகும் அப்படின்னா அந்தமான் தீவில் அங்கே நடக்கக்கூடிய ஒரு வில்லன் கந்து வட்டி வாங்கி கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்க வில்லனை திருத்துறது தான் வந்து கதையாக இருக்கும். நம்ம கூட இருக்கிற மனிதர்களை வந்து மனிதாபிமான மிக்க ஒரு நம்மளால் வந்து முடிஞ்ச தப்பை தட்டி கேட்கணும், காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு vijayantony வந்து டைலாக் பேசுவார். அது வந்து சரத்குமாருக்கு பிடிக்காது. ஏன் அப்படின்னா ச vijayantony வந்து ஒரு கேங்கே வந்து உயிரோடு தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் vijayantony வந்து செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி சரத்குமார் வந்து பரப்பி வச்சிருப்பார். இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். ஒரு கெட்டவனை அதை வந்து அவன் ரூட்லேயே போய் வந்து அவனை வந்து திருத்தி கடைசி வந்து அவனுக்கு ஒரு பத்து நிமிஷம் கிளாஸ் எடுத்து ஒரு ஹீரோ சாகக்கூடிய ஒரு நிலமையில ஒரு வில்லன் கண்ணீர் விட்டு அழுது படத்தை முடிச்சிருப்பாங்க. vijayantony வந்து செத்திருக்க மாட்டார். அது ஒரு சரத்குமாரும் சத்யராஜும் சேர்ந்து பிளான் பண்ணி பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து அந்த வரக்கூடிய அந்த vijayantony வந்து ஒரு நாய் வந்து கஷ்டப்பட்டு காலை ஒடிச்சு மேகா ஆகாஷோட நாய் வந்து அதை வந்து ஊட அவர் கூடவே வச்சுருக்கிறது வந்து அழகாக இருக்கும். அந்த நாயை கொஞ்சம் கொடுமைப்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நாய் வந்து நடித்தது மாதிரி இருந்தது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்படியே வந்து ஜாங்கிரியை பிச்சு போட்ட மாதிரி வந்து கதை எங்கே எங்கே போய் எங்கே முடியுது அப்படின்னு சொல்லி தெரியாது. கடைசி கிளைமேக்ஸ் ஒரு பத்து நிமிஷத்துக்காக வந்து படத்தை பார்க்கலாம். நன்றி.